அவர் கட்சி ஆரம்பித்ததே ஒரு விபத்து, அவர் ஆரம்பிக்கல. இங்க கூட நல்லாற்று நடராஜன் தேவையில்லாத பேசினார். கட்சி தொண்டர்கள் ஆரம்பித்து அதில் தான் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அதுதான் தலைவர். நீ இல்லைன்னா நீங்க கட்சி ஆரம்பிச்சா தான் இன்னைக்கு நாட்டில் இருக்க துல்லியங்கள் தீரணும், பஞ்சம் பட்டினி போகணும், லஞ்ச லாவணியம் நடக்குது, சட்ட ஒழுங்கு மோசமா இருக்கு கருணாநிதி ஆட்சியில, இதை தட்டி கேட்கணும்னா நீங்க தான் வரணும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் உண்ணாவிரதம் இருந்ததன் அடிப்படையில தான் தலைவரே அதிமுகவை இவ்வளவு தன்னை இணைத்துக் கொண்டார். அப்படிப்பட்ட வள்ளல். உலகத்தில் தலைவரை பற்றி சொல்லுவாங்க, நம்ம தலைவரை நாமெல்லாம் பெற்றது நமக்கெல்லாம் பெருமை. நம் தலைவராக பெற்றது நமக்கு பெருமை. இந்த அதிமுக தொண்டன் ஒவ்வொருவருக்கும் பெருமை. எல்லா கட்சி தலைவர்கள் மீதும் குறை சொல்லுவாங்க, ஆனா நம்ம கட்சி தலைவரை யாராலும் குறை சொல்ல முடியாது. நம் தாயையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா மக்களுக்காக வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து மறைந்தவர்கள். இன்றைக்கு இருக்கிற எடப்பாடியாரும் சரி, புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் அவர்களுடைய இயக்கத்தை, அந்த கொள்கையை இன்னைக்கு உயிர் மூச்சாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நாள்தோறும் பயணம், மக்களை சந்திக்கிறார். இந்த நிலையில தான் நம்ம இந்த கூட்டம் அறிவித்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தொகுதியிலும் பொதுக்கூட்டம், அந்தமான்ல பொதுக்கூட்டம், மகாராஷ்டிரா பாம்பேயில கூட்டம், பெங்களூர்ல பிறந்த நாள் கூட்டம், டெல்லியில கூட்டம், உலகம் பூரா தலைவர் பிறந்த நாளை கொண்டாடுறாங்க, எழுச்சியா கொண்டாடுறாங்க. இன்னைக்கு கூட எங்க ஆபீஸுக்கு சிலோன்ல இருந்து வந்திருந்தாங்க. கராத்தேல கலந்து கொள்றதுக்கு வந்தவங்க. அந்த கராத்தே பெல்ட் பரிசு வாங்கினவங்கெல்லாம் வந்தாங்க, கூட்டிட்டு வந்தார் பாபுன்றவர், முல்லைத்தீவுக்காரர். தலைவரை பார்த்து அவர் சொல்றாரு, எங்களுக்கு ரெண்டு பேர் தான் உயிர், ரெண்டு பேர் உயிர், ஒன்னு எம்ஜிஆர், இன்னொன்னு பிரபாகர். இன்னைக்கு நாங்க உங்களை பார்க்க வந்தது இந்த அதிமுக எம்ஜிஆருடைய கொள்கையை தாங்கி நீங்க எல்லாம் பிரச்சாரம் பண்றது, அந்த கட்சியில நீங்க மாவட்ட செயலாளர் இருக்கிறது எங்களுக்கு பெருமையா இருக்கு. உங்களை பார்க்கணும்னு நாங்கள் நினைச்சு வந்தோம்னு சொன்னாங்க. எவ்வளவுக்கு நமக்கு எவ்வளவு நாடு கடந்து அவங்க சொல்றாங்க, நாங்கெல்லாம் உயிரோடு இருப்போமான்னே தெரியாது, மீண்டு வருவேன்னா எனக்கெல்லாம் தெரியாது, ஆனாலும் நான் உயிராக இன்றைக்கும் நினைப்பது, நான் வந்து இந்த தமிழ்நாட்டில் இறங்கின உடனே முதல்ல போனது தலைவருடைய சமாதிக்கு தான் போனாராம். அம்மாவுடைய நினைவிடத்துக்கு போயிருக்கார். அதுக்கடுத்து தலைவர் வாழ்ந்த ராமாவரம் தோட்டத்துக்கு பிள்ளைகள்லாம் அவர் குடும்பத்தையெல்லாம் கூட்டி போய் போட்டோலாம் எடுத்திருக்காரு.
இது மாதிரி ஒரு மனித பிறப்பதே அரிது. நம் புரட்சி தலைவர் மாதிரி யாரும் இந்த உலகத்துல பிறக்கல, இனி பிறக்க போறதும் இல்லை. அவரை சில பேர் ஒப்பிடுவது உகந்ததல்ல. சொல்லலாம், யார் வேணாலும் சொல்லிக்கிறலாம், மொழியுடைய தலைவரை மாதிரி வாழ முடியாது. சினிமாவில் தொடங்கி அரசியலில் வந்ததிலிருந்து அவர் சாதித்த சாதனைகள் மிகப்பெரிய சாதனைகள், வரலாற்றில் யாராலும் ஒப்பிட முடியாத சாதனைகள். எம்ஜிஆர் திரைப்படத்தில் இருக்கும் வரை எம்ஜிஆர் தான் சினிமா துறையில் கோலோச்சி கொண்டிருந்தார், அவர்தான் மன்னன். அரசியலுக்கு வந்த பிறகு அவர் உயிரோடு இருக்கும் வரை அவர்தான் இந்த நாட்டுடைய தலைவன், முதலமைச்சர். எல்லாரும் இந்த கட்சியில சேரும்போது அப்ப என்ன சொல்லுவாங்க, இந்த எம்ஜிஆருக்கு நடிகராக இருந்தவருக்கு என்ன அரசியல் தெரியும்? பலர் விமர்சனத்துக்குள்ளாயிருக்காங்க. ஆனா தலைவர் அப்படியே இல்லை. தான் நடித்த படங்கள் அத்தனை படங்கள்லையும் 138 படங்கள்ல நடித்தாருன்னா கிட்டத்தட்ட 90 படங்கள்ல நல்ல நல்ல கருத்துக்களை அவர் சொல்லியிருப்பார். நாட்டுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாடோடி கூட்டமா நரிக்குறவருடைய பிரச்சனை என்ன, விவசாயியின் பிரச்சனை என்ன, விவசாயியாக நடித்திருப்பார், தொழிலாளியாக நடித்திருப்பார். அந்த தொழிலாளியாகவே மாறிவிடுவார். அந்த தொழிலாளிக்கு ஏற்படுகிற சிக்கல்கள் என்ன, இதையெல்லாம் பார்த்து பார்த்து வந்தவர். அதே மாதிரி நாடோடி மன்னன் திரைப்படத்தில் சொல்லுவார், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாடோடியும் எம்ஜிஆர் தான், மன்னனும் எம்ஜிஆர் தான். அவர் சொல்லுவார், மன்னா நீங்க மாளிகையிலிருந்து மக்களை பார்க்கிறீர்கள், நான் மக்களோடு இருந்து உங்களை பார்க்கிறேன், மாளிகையை பார்க்கிறேன். அதைத்தான் தலைவர் நினைத்தார். அந்த படத்துல ஒரு பாட்டு வரும், காடு விளைஞ்ச நமச்சான் நமக்கு கைங்காலும் தானே மிச்சம். பட்டுக்கோட்டை எழுதியிருப்பார். பானுமதி குரல்ல வந்து, காடு விளைஞ்ச மச்சான் நமக்கு கையங்காலும் தானே மிச்சம். அது தலைவர் சொல்லுவார், நாளை போட போற சட்டம் அது நன்மை விளைவிக்கும் திட்டம் அப்படின்னு. எப்படி பார்த்தீங்கன்னா 1958 எம்ஜிஆர் சட்டமன்ற உறுப்பினராக இல்லை, அந்த கட்சி ஆட்சியில் இல்லை. அப்பவே விவசாயி பாட்டாளி மக்கள் படுற கஷ்டத்தை தான் திரைப்படத்தில் பாடல் மூலமாக வைத்தார். அப்படிப்பட்ட வள்ளல் அவர்கள்.
பறக்க வேண்டும் ஒரே கொடி, அது பஞ்சம் இல்லை என்று மன்னக்குடி விவசாயி படத்துல. அதான் சத்துணவு திட்டம். பாருங்க தலைவர் அதே மாதிரி அவர் அரசியல் வந்த பிறகு, ஆட்சியில் அமர்ந்த பிறகு அவர் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாமே ஏழை எளிய மக்களுக்கு. இந்த குடும்பத்தில் ஒருவேளை அந்த காலத்தில் இப்போல்லாம் அரிசி சோறு எல்லாருமே சாப்பிட்றோம். அப்பெல்லாம் கிராமங்கள்ல பொங்கல் திருநாள், கோயில் திருநாள், இந்த மாதிரி நல்ல திருவிழாக்கள், திருமண நிகழ்ச்சிகள் தான் சாப்பிட்ருப்பாங்க, அரிசியை பார்ப்பாங்க. மற்ற கூழு தான், கம்பங்கூழ், கேப்பக்கூழ் இதுதான் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் பிள்ளைகளை படிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால பள்ளிக்கூடத்துக்கு போகாம ஆடு மேய்க்க விட்டாங்க. காலையில வேலைக்கு போற பெண் சாயங்காலம் தான் வருவாங்க. காலையில வேலைக்கு போற விவசாயி போறவ மாலையில தான் வருவார், மதியானத்துக்கு மேல தான் வருவார். அப்படின்னா மாலை வரைக்கும் வேலை பார்ப்பாங்க. அதனால குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தி அவங்களுக்கு சுட சுட உணவு கொடுத்த வள்ளல் பெருமான் எம்ஜிஆர். இதை கூட பாராட்டாதவர் தான் கருணாநிதி. அன்னைக்கு பிச்சைக்கார திட்டம் என்று சொன்னார். பிள்ளைகளாம் பாடம் தூக்குற பிள்ளைகளை தட்டை வைத்து விட்டார் என்று சொன்னார். அதே கருணாநிதி திரும்ப ஆட்சிக்கு வரும்பொழுது எம்ஜிஆர் தலைவர் மறைந்த பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு சத்துணவு திட்டத்தில் முட்டை தான் போட்டார். கூட ஒரு பொருளை சேர்த்து போட்டார். அப்போவாச்சும் தன்னை நினைச்சுக்கிறாங்க. ஆனா மக்கள் சத்துணவு திட்டம் தந்த சரித்திர நாயகன் என்று இன்னைக்கு போற்றப்படுகிறார். அந்த திட்டத்தை உலகமே இன்னைக்கு நடத்தி இருக்காங்க. அதே மாதிரி சத்தான உருண்டை குழந்தைகளுக்கு, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு, குழந்தை பெற்றெடுக்கிற தாய்க்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு சத்துணவு உருண்டை கொடுத்தார். யாராரும் அதையெல்லாம் நினைத்து பார்க்க முடியாது. குடிசை வீடுகளுக்கு அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய குடிசை இங்கன்னா ஆற்று பக்கம் இந்த பக்கம் தான் இந்த எலக்ட்ரிக்கெல்லாம் இருக்கும். ஆற்றுக்கு அந்த பக்கம் பாருங்க, செல்லூர் பகுதியில் மேலத்தோப்பு கீழத்தோப்புலாம் குடிசை பகுதி தான். அங்கெல்லாம் மின் விளக்கே இருக்காது, ஹரிக்கன் லைட்டு தான். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓலை குடிசைக்கு ஒரு விளக்கு மின்சாரம் இலவசமாக கொடுத்த உத்தம தலைவன் எம்ஜிஆர். இரு சக்கரங்கள்ல சைக்கிள்ல 2 பேர் போகக்கூடாது, சைக்கிள்ல லைட் இல்லாம போகக்கூடாது. சாயங்காலம் போலீஸ் பிடிச்ச உடனே 75 போட்டுருவாங்க. இதை உடனே சட்டமாக்கினார். உடனே அதை ரத்து பண்ணி இலவசமாக 2 பேர் போகலாம், சைக்கிள்ல லைட் இல்லாம போகலாம்.
லைட்டு இருக்கவும் வச்சுக்கிறவும் இல்லை, டைனமா இல்லைன்னாலும் பரவாயில்ல. இதெல்லாம் சாதாரணது. அது வரைக்கும் யாரும் காங்கிரஸ் அறிஞ்சிருக்கு ஆண்டு இருக்கு. 77 தான் எம்ஜிஆர் வந்தார், ஆட்சிக்கு வந்தார். 77 வரைக்கும் கருணாநிதி ஆண்டு இருக்கார். அண்ணா ஓராண்டு தான் இருந்தார். காங்கிரஸ் ஆட்சி இருந்திருக்கு 52ல இருந்து. யாரும் இந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வரல.